நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இன்று சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் ரவீந்திரன் துரைசாமி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ க நாடாளுமன்ற எலெக்ஷனில் வந்து ப்ரொஃபஷனல்ஸாக படித்தவங்களெல்லாம் வந்து கேண்டிடேட்டாக வந்து அறிவிச்சிருந்தார் seeman அவர்கள். இப்போ அடுத்து வரக்கூடிய தேர்தலில் வந்து கம்யூனிட்டி பேஸ்டாக அறிவிக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் சொல்கிறீங்க நீங்கள். இப்போ
ஏற்கனவே பொது தொகுதியில் அவர் ஆதித்தமிழரை கொடுத்துட்டு தானே இருக்கிறார். அது பெரிய அளவில் செய்யணும்னு நான் சொல்கிறேன். ரொம்ப ஸ்ட்ராங்காக முள்ளை முள்ளை பிடிச்சாலும் முருங்கை முருங்கை பிடிக்கணும்னு ஸ்ட்ராங்காக பிடிக்கணும்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இதை ஸ்ட்ராங்காக பண்ணணும்னு நான் சொல்கிறேன். பன்னெண்டு பறையர் சமூகத்துக்கு பொது தொகுதியில், ஆறு தேவேந்திர குல வேளாளருக்கு பொது தொகுதியில், மூன்று அருந்ததியர் சமூகத்துக்கு பொது தொகுதியில். இது தமிழ்நாட்டில் உள்ள சமூக நீதி புரட்சி. seeman போல்டா செய்கிறான். என்ன மாதிரி தாழ கிடப்பாரை தற்காப்பதே தர்மம் என்று ஐயா வைகுண்டரை புகழ்ந்து நிற்கக்கூடாது தான் இதை செய்ய முடியும்னு seeman ஸ்ட்ராங்காக செய்யணும். அப்புறம் பாருங்க ஓட்டை.
இப்போ விக்கிரவாண்டி தேர்தலில் வந்து டெபாசிட் இழந்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு இருக்குது. ஆனால் வாக்கு சதவீதம் வந்து பத்தாயிரத்துக்கும் மேலே இருக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் இருக்குது. வாக்கு கூடி கூடியிருக்கு அப்படிங்கிறத எடுத்துக்கலாம் நம்ம. ஆனால் இப்போ இந்த டெபாசிட் இழந்தது அப்படிங்கிறத வந்து நம்ம எப்படி எடுத்துக்கலாம்?
நான் இதை ஒன்றும் அவங்களுக்கு பலகீனமாக பார்க்கல, பலமாக தான் பார்க்குறேன். சப்போஸ் கடைசி கூட்டத்தில் சீனமங்கில் மாதிரி வளருவோம், முப்பத்தாறு லட்சத்தை எழுபத்தி ரெண்டு லட்சம் மாட்டு ஆக்குவோம்னு தனிச்சு போட்டிங்கிறத தேர்தல் களத்துக்குள்ள seeman டிக்ளேர் பண்ணாமல் இருந்தாருன்னா காட் கிரேஸ் கடவுள் அருளால் டிக்ளேர் பண்ணிட்டார். இப்போ அவருக்கு ஃபேஸ் சேவிங்கே இருக்காது. அதுதான் கடைசி நேரத்தில் அவர் வெல்விஷர்ஸோட இன்புட்டை வச்சு அவர் கரெக்டாக அடித்து தூக்குனது தான் அவருக்கு இன்னைக்கு பெரிய ஒரு பலமாக நிற்குது. அது இல்லாமல் அவர் விஜய்க்கு ஓட்டு இருக்குன்னும் விஜயே பலம் நிரூபிக்கலை. அவர் கையிலே இல்லாத ஓட்டை எங்கே அவரால் டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியும்? அபிமானம் இருக்குது. ஓட்டர்ஸு கிறிஸ்டின்ஸ் மத்தியில் விஜய்க்கு அபிமானம் இருக்குது. ஓட்டர்ஸு திமுக காங்கிரஸ்லாம் இருக்கான். எடுத்து பாருங்க பூத்தை, அவன் எப்படி திமுக காங்கிரஸை விட்டு வெளியேறுவான்? பவன் கல்யாண் ஏழு பர்சன்ட் ஓட்டை எடுத்தவர். vijay பலன் நிரூபிக்காதவர். இதான் நான் தொடர்ந்து சொல்லுவேன். vijay பலன் நிரூபிக்காதவர், தீபா ஜெயக்குமார் பலன் நிரூபிக்காதவங்க, தீபா ஜெயக்குமார் போல sasikala அம்மையாரும் பலன் நிரூபிக்காதவங்க. vijay கமலஹாசன் விஜய் அந்த மாதிரி பலன் நிரூபிக்கலாம். அது அஜித்தும் வந்தால் நிரூபிக்கலாம். நிரூபிக்காதவரை அவரை பெருசாக போடுற பேசுறது அறியாமை, உள்நோக்கம் கொண்டது. seeman மேலே கால் பண்ணுச்சுல தான் பலரும் விஜயை பேசிகிட்டு இருப்பாங்க. அவன் விஜய்க்கு ஆதரவாளராக கூட இருக்க மாட்டான். vijay வந்தால் சீமானுக்கு ஓட்டு போயிடும், சீமானுக்கு ஓட்டு போயிருங்கிறதே பேசுவான். பார்த்துருக்கீங்களா அவங்கள? ஸோ இதெல்லாம் ஒரு அர்த்தமற்ற பேச்சு. சீயிங் is believing. ரஜினிகாந்துக்கு இதைத்தான் நான் சொன்னேன். ஒரு நெறியாளரே கேட்டுட்டார், நீங்கள் ரஜினிகாந்துக்கு இருபது பர்சன்ட் சொன்னேன்னு சொல்லிட்டாரு. எவ்வளோ தப்பாக, சகோதரர் தான் எனக்கு, நான் மறு மறுக்கல, எவ்வளோ தப்பாக புரிஞ்சிருக்கிறாங்க. நானே வந்து ரெண்டாயிரத்தி நாலில் ராங் ஸ்ட்ராட்டஜி பண்ணி அண்ணன் ரஜினிகாந்த் தோத்துட்டாரு, ஸ்ட்ராட்டஜிகள் பிளண்டர் பண்ணிட்டாருன்னு விமர்சனம் பண்ணுறேன். ரெண்டாயிரத்தி நாலில் ramadoss எதுக்குறேங்கிற பேரில் அதிமுக பக்கம் நின்று திமுக காங்கிரஸ் எல்லாத்தையும் எதிர்த்து ரஜினிகாந்த் நாற்பது சீட்டு அவங்க ஸ்வீப் பண்ணும்போது டாக்டர் ramadoss ஊதி பெருசாக பழுக்க விட்ட பலூனில் ஊசியை வச்சு குத்தி ஒன்றும் இல்லாமல் ஆக்கிட்டேன்னு சொன்னார். அதே டாக்டர் ramadoss ஐ தொண்ணூத்தெட்டில் அவருக்கு அரசியல் அங்கீகாரத்தை கிடைக்கிறதுக்கு கூட்டணியை உருவாக்கி கொடுத்து சின்னத்தை திருப்பி பெற செய்து நாலு சீட்டு அஞ்சு சீட்டு ஆக்கணும்னு கலைஞர் கருணாநிதியால் கொள்கையற்ற ரவீந்திரன் துரைசாமி எண்டு ஜஸ்டிஃபைஸ் த மீன்ஸுங்கிற பாணியில் அதிமுக பாமக கூட்டணியை உருவாக்கிட்டாங்கன்னு விமர்சிக்கப்பட்டவன் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மனித நீதிக்கு மனித நீதி அடிப்படையில் நான் கலைஞர் அழிக்கும் போது காப்பாற்றின அந்த கட்சியை நாமளும் வந்து வன்னியருக்கு அவர் உறுதியானவர், வன்னியருக்கு அவர் விசுவாசமானவர், வன்னியர் அவர் கூட நிற்கிறல தப்பு இல்லை. அப்போ அவருக்கு நான் உருவாக்கின கூட்டணிக்கு கூட்டணி அரசியலை வெற்றி பெற செய்தவன் தெளிவாக ஒரு அவர் ஒரு நல்ல கூட்டணியில் வரவிடா பண்ணி விஜயகாந்த மையமாக வச்சு சான்ஸ் எடுக்க முடியாதுங்கிற புள்ளியில் கலைஞர் வந்து டாக்டர் ramadoss ஐ அதிமுக மடியில் கட்டிட்டார். அப்போது அந்த கூட்டணியில் ramadoss இருக்கும்போது வட தமிழகத்தில் உள்ள பிசி கம்யூனிட்டிகளை தமிழ்நாடு பிற்படுத்தப்பட்டோர் பேரவைன்னு ஒன்று வச்சுருந்தேன். அதில் அப்போல்லாம் அவர் ரஜினிகாந்த ramadoss எதுக்கும்போது அதிலிருந்தெல்லாம் நிறைய பதில்களை நான் கொடுத்துட்ருப்பேன். அந்த கான்டாக்டில் உள்ள பிசி கம்யூனிட்டிகள் எல்லாத்தையும் அன்பாளன் யாதவ், கிருஷ்ணகாந்தன் யாதவ், கஞ்சம் ரெட்டி, கவரா நாயுடு, உடையார், இப்படி எக்கச்சக்க கம்யூனிட்டிகள் அவ்வளோ ஒருத்தையும் சிறுசோ பெருசோ அவ்வளோ ஒருத்தர்கிட்டையும் ஒரு அவேர்னஸை உருவாக்கி கஞ்சம் ரெட்டியெல்லாம் சைதாப்பேட்டையில் ஆஃபீஸ் இருக்குது, ஒரு கான்ட்ராக்டர் கூட எங்கள் ஜாதி எடுக்க முடியல சார், ஒரு சின்ன கான்ட்ராக்ட் கூட எல்லாம் வருந்துவார். அப்போ இவங்களெல்லாம் ஆர்கனைஸ் பண்ணி பாமகவை தோக்கடிச்சாதான் திமுகவும் அண்ணா திமுகவும் மாறி மாறி பாமகவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது நிற்கும்னு உங்கள் அரசியல் அதிகாரம் காப்பாற்றப்படும்னு ஒரு சமூக நீதி அடிப்படையில் சமூகங்களை திரட்டி அனைத்து தொகுதிகளையும் பாமகவை தோக்கடித்தோம். இன்னும் சொல்லப்போனால் அதை வெளிப்படையாட்டே நாங்கள் ரவீந்திரன் துரைசாமி தோக்கடிக்க போறாருன்னு என் படத்தோட பெரிய பேட்டியை போட்டு அவர் சாதிச்சு காட்டுவார் அப்படின்னு. Justice is on our side, we need not blink at any point of time, certainly win the வார்னு பாபா சாஹேப் பீம்ராவ் அம்பேத்கர் சொல்கிறார். நம்ம நியாயத்தின் அடிப்படையில் தான் போகிறோம். நம்ம அவர் கூட்டணி வாய்ப்பு கொடுத்து வெற்றியை பெற செய்து பிற ஜாதிகள் எதிர்ப்பை டைலூட் பண்ணவங்க தான் அதே புள்ளியில் நம்ம போகிறோம். தர்ம நியாயத்தின் அடிப்படையில் தான் போகிறோம். தர்ம நியாயத்தின் அடிப்படையில் போகக்கூடிய எதுவும் தான் ஜெயிக்கும். தேவையில்லாமல் ஒருத்தரை யாரும் எதுவும் பண்ணிட முடியாது. We cannot do and undo things. அதில் ஒரு நியாய தர்மம் இருக்கணும். அந்த வகையில் நாம் அதை பிரஜாதிகளை திரட்டி ramadossஐ வந்து அனைத்து தொகுதிகளையும் தோக்கடித்தோம். எந்த ramadossஐ பலூன் மாதிரி பெருசாக பற பருக்க விட்ட ரஜினிகாந்துக்கு பிம்பத்தை ஊசியை வச்சு குத்தி காலி பண்ணிட்டு சொன்ன ramadossஐ சீரோவாக்கி காட்டணும் நம்ம. ஏன்னா அங்கே தர்மம் இருக்குது, நியாயம் இருக்குது, அறம் இருக்குது. தொண்ணூத்தெட்டில் அவரை அழிக்க நினைக்கும் போது கலைஞர்கிட்ட எண்டு ஜெயலலிதா அம்மையார்கிட்ட எண்டு ஜஸ்டிஃபைஸ் த மீன்ஸ்ன்னு ஒரு அலையன்ஸை உருவாக்கி சோஷியல் போல்ட்ஸ்ன்னு ப்ரொமோட் பண்ணி நாலு சீட்டு கொடுக்கக்கூடிய இடத்துல அஞ்சு சீட்டு வாங்கி கொடுத்து சாதிச்சவன் ரவீந்திரன் துரைசாமி. ஸோ அந்த தர்ம நியாயம் அதை ஒரு உருவாக்கி காட்டுச்சு. அதனால vijay ரசிகர்கள் ஏதோ ரஜினிக்கு இருபது பர்சன்ட் நான் சொன்னேன்னெல்லாம் தப்பாக பேசிகிட்டு இருக்க வேண்டியது இல்லை. vijay அபிமானிகள் லாபி பண்ணுறாங்க, ஊடகத்தில் எல்லா ஊடகங்களாரும் பார்த்து லாபி பண்ணுறாங்க, இதுக்குன்னே பணம் செலவழித்து பண்ணுறாங்க. நீங்கள் பலம் நிரூபிக்காதீங்கிறத தான் நான் சொல்கிறேன். அதுக்காக ரவிகாந்த் ரஜினிகாந்துக்கு இருபது சதவீதம் ரவீந்திரன் சாமி சொன்னான்னா, இவ அப்படி சொல்லலையா, ரஜினிகாந்தோட மேலா நின்று சோசியல் ரியாலிட்டியை புரிஞ்சு போல்டா டாக்டர் ramadoss ஐ எதிர்த்து நின்று நான் அதை சாதிச்சு காட்டணும்னு நான் சொல்கிறேன். இன்னும் சொல்ல போனால் ரஜினிகாந்துக்கு டாக்டர் ramadoss எதுக்கிறதுக்கு ஏ கே நடராஜன் தேவை, கண்ணன் சத்திரியன் தேவை. எனக்கு நியாயம் என்கிட்ட இருந்துன்னா யாரும் எதுக்கிறதுக்கும் யாரும் தேவையில்லை. எங்கள் ஐயா தாணுலிங்க நாடார் எனக்கு கொடுத்த தைரியமே போதும். அதான் உங்கள்கிட்ட சொன்னேன், வெட்டுப்பட்டு செத்தாலும் சாகணுமே தவிர எவனுக்கு எதிராட்டும் வன்முறையை நீ யோசிக்கக்கூடாது, உயிர் பயம் பண்ணக்கூடாது, நீ உயிருக்கு நீ பயப்படக்கூடாது. இதுதான் உனக்கு சொல்லக்கூடிய ஒரே ஒரே ஆலோசனைன்னு ஐயா சொல்லுவார். நான் சொன்னேன் இல்லையா உங்கள்கிட்ட, ஒரு இடத்துக்கு போகும்போது என்ன சல்லிப்பேல இறங்கல ஓடல எந்த காலத்துலையும் இப்படி இருக்குன்னு சொன்னவர். அந்த அடிப்படையில் தான் நம்ம செயல்படுறோம். எது செயல்பட்டாலும் நியாய உணர்வு நம்மளை நம்மகிட்ட இருக்கும். நியாய உணர்வை மீறி நம்ம செயல்பட போகிறதில்ல. இப்போ விஜயும் வந்து வாக்கு எடுக்கிறது அவருக்கு மக்கள் அவர் ஆதரிச்சா வாக்கெடுப்பாங்க, வாக்கெடுப்பார். விஜயகாந்த் மாதிரி கமல்ஹாசன் மாதிரி இரநூத்தி பத்து நாள் போட்டால் அவருக்கு வாக்கு வாக்கெடுக்க முடியும். அது நம்ம கையில் இல்லை, மக்கள் கையில் இருக்குது. We cannot do and undo things. But விஜய்க்கு அந்த கேண்டிடேட் இல்லைன்னு நம்ம சொல்கிறோம். vijay வறுமை ஒழிப்பு தினம் இருநூற்றி பத்து நாலு தொகுதியில் நடத்தினா சொல்றாரு இல்லையா, அது இல்லை, முப்பது நாற்பது தொகுதியில தான் நடத்துறாரு நம்ம சொல்றோம். இது நம்ம நம்புறோம். நமக்கு நமக்கு ஆதாரம் இல்லை, அவர் இருநூற்றி பத்து நாள் நடத்தினது, அதனால அவருக்கு முப்பது நாற்பது தொகுதிக்கு மேலே கேண்டிடேட் இல்லைன்னு நம்ம சொல்றோம். அதே மாதிரி ஒரு பலம் நிரூபிக்கலைன்னு சொல்றோம். இது vijay மேலே நமக்கு எந்த ஒரு ஒரு கோபமோ எதிர்ப்போ இல்லை. இன்னும் சொல்ல போனால் திருமலை பட டைமில் கன்ஃபியூஸ்டாக இருக்குது சார், எலக் எதிர்காலம் என்ன இருக்குமோன்னு சொல்லும்போது இதே விஜய்க்கு என் ஃப்ரெண்டு இன்னைக்கு ஜுடிஷியரியில் பெரிய லெவலில் இருக்கிறான், விஜய்க்கு லைலா மீ மீட்டுன்னு நினைக்கிறேன், லைலா அந்த இதில் அவர் கிறிஸ்டின் மீனவர் தம்பி, எம்பிசி ஜட்ஜியாக வந்து விகிதாச்சார அடிப்படையில் ஜாதி அடிப்படையில் பார்த்தா மீனவருக்கும் கொடுக்கணும்னு குரல் கொடுத்தவன் நான். அதெல்லாம் அந்த அவர் வந்து அட்வொகேட்டாக இருக்கும்போது எங்கள் சார் ஆஃபீஸில் இருக்கும்போது வந்து திருமலை ஷூட்டிங்கில் ஹைதராபாத்தில் vijay இருந்தார். அப்போது விஜய்க்கு ஃபோன் பண்ணி பேசினேன், கன்ஃபியூஸ்டாக இருக்குது சார், எதிர்காலம் என்ன ஆகுமோன்னு vijay சொன்னார். நான் சொன்னேன், ஒன்றும் இல்லைங்க, உங்களுக்கு மினிமம் கேரண்டி இருக்குது, மினிமம் கேரண்டி இருக்கவங்க தான் பெரிய அளவுக்கு வரும். ஒரு பெரிய ஹிட் கிடச்சுன்னா அந்த மினிமம் கேரண்டி உங்களை தூக்கி விட்டுரும். படத்தில் அம்பேத்கரை ப்ரொஜெக்ட் பண்ணுங்க, ஜாதி ஒழிப்பை ப்ரொஜெக்ட் பண்ணுங்க, சினிமா ஆடியன்ஸில் நாற்பது சதவீதம் அட்டவணை பிரிவு மக்கள் தான் நான் விஜய்க்கு சொன்னவன் தான். அதே மாதிரி vijay நடத்தின ஆலோசனை கூட்டங்கள்லையும் நாம் கலந்துக்கிட்டோம்.
அதுலேயும் மாறுபட்ட கருத்தை மூஞ்சிக்கு நேராக விஜய்கிட்ட நான் சொல்லியிருக்கேன். அவர் vijay அதை ரிவைண்ட் பண்ணி பார்த்தா தெரியும். இந்த ஜால்ரா கோஷ்டிகள் அவர்கிட்ட பணத்தை வாங்கிட்டு எழுதக்கூடியவங்களாம் நம்ம யார் என்னன்னு தெரியாமல் எழுதிட்டு இருக்காங்க. நம்ம vijay பற்றி சொல்கிறதும் நூற்றுக்கு நூறு சரியான உண்மை விஷயந்தான். இன்றைக்கி அவர் ஜீரோ சதவீதம் தான். விஜயகாந்த் கமல்ஹாசன் மாதிரி அவர் பலம் நிரூபிக்கலாம். அது vijay அது அவருக்கு அவர் பெறக்கூடிய வீகம், அவரோட திறமை, உழைப்பு, ஆர்கனைஸ் கெப்பாசிட்டி, பல பல விஷயங்களை சார்ந்து இருக்குது. இன்றைக்கி அவரை பற்றி நம்ம சொல்கிறது எதுவுமே தவறு கிடையாது. ஆதாரத்தின் அடிப்படையில் தான் நம்ம சொல்கிறோம்.
இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் வந்து பார்த்தோம்னா திமுக வந்து ஒரு அபாரமான வெற்றி பெற்றிருக்கிறாங்க அப்படிங்கிறது வந்து எதிர்பார்த்தது தான். அவங்க அதுமாரி வெற்றியும் பெற்றிருக்கிறாங்க. இதில் வந்து நாம் தமிழருக்கும் பாஜகவுக்கும் எந்த மாதிரியான ஒரு பாதிப்பு ஏற்படுத்திருக்குன்னு பார்க்குறீங்க பாமகவுக்கு?
பாமகவுக்கு இது சாதகமான நிலைமை தான். eddapadi palanisamy தன்னுடைய வாக்குகள் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கக்கூடிய பாமகவுக்கு போகக்கூடாதுன்னு நினச்சார். காரணம், அவர் மக்களவைத் தேர்தலிலே பாமக வா வாக்கை வாரி சுருட்டிக்கிட்டு வன்னியர்களின் பெருந்தலைவர் ஆயிட்டார். தேசிய ஜனநாயக கூட்டணிக்கும் அவருக்கும் அதிமுக கூட்டணிக்கும் அஞ்சு சதவீதம் தான் வித்தியாசம். சேலத்தை எடுத்துட்டிங்கன்னா அது வந்து முப்பது சதவீத வித்தியாசம். இப்படி வட தமிழகத்தில் கள்ளக்குறிச்சி எடுத்துட்டிங்கன்னா அது முப்பத்தஞ்சு சதவீதத்திட்ட வித்தியாசம். விழுப்புரத்தில் இருபது சதவீதம் வித்தியாசம். சிதம்பரத்தில் அதே மாதிரி இருபது சதவீதத்திட்ட வித்தியாசம். காஞ்சிபுரம் எல்லா இடமே வந்து இங்கே ரெண்டாவது இடம் அதிமுக கூட்டணி தான் வந்தது. தேசிய ஜனநாயக கூட்டணி வேலூர் தருமபுரி மட்டும்தான் ரெண்டாவது இடம் வந்தது. அப்போ வட தமிழகத்தில் உள்ள அந்த ஆதரவு வளையம்தான் ஒட்டுமொத்த தமிழகத்திலே அஞ்சு சதவீதத்துக்கு மேலே அதிமுக அணிக்கு வாக்கு அதிகம்னு எஸ்டாப்ளிஷ் ஆச்சு. தென் தமிழகத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு இந்தியா கூட்டணிக்கு தான் போர். டெல்டாவில் ஓரளவு அதிமுக தாக்கு பிடிச்சாங்க. சிட்டியில் ரெண்டு தொகுதியில் தேசிய ஜனநாயக கூட்டணி மேலே, பெஸ்ட்டில் ஈக்குவல் தான். கொஞ்சம் இடத்துல அண்ணாமலை கொங்கு வேளாளர்கள்ட்ட கடுமையாக ஊடுருவி மேலே வந்துட்டார், வந்துகிட்டு இருக்கிறாரு. ஸோ இந்த சூழ்நிலையில் அதிமுகவுக்கு ஒரு பெரிய பூஸ்ட் கொடுத்து ரெண்டாவது இடம் அதிமுக தான்னு நிரூபிக்க காரணம் வட தமிழகமும் வன்னியர் வாக்குகளும். அப்படி இருக்கும்போது தென் மாவட்டத்தில் ஒரு எலெக்ஷன் வந்தால் கூட விட்டுட்டு போயிருக்கலாம். வட தமிழகத்தில் விட்டுட்டு போனது எடப்பாடியின் தவறு. ஐம்பத்தேழு பூத்தில் பாமக வந்து மொதல் இடம் வந்திருக்காங்க. நூ இரநூற்றி எழுபத்தஞ்சி பூத்தில் ஐம்பத்தேழு பூத்துக்கிட்ட மொதல் இடம் வந்திருக்கிறாங்க. அப்போ பாமகவுக்கு அது வன்னியர் கன்சால்டேஷன் இருக்கத்தானே செய்யுது. இது என்னென்னா வடதமிழ அரசியல் வன்னியர் நான் வன்னியர் அரசியல் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டாம் ஆண்டு ஜெயலலிதா அம்மையார் ரெண்டு போலரைசேஷனை உருவாக்காங்க. அவங்க வெற்றி பெறதுக்கு ரெண்டு போலரைசேஷனை உருவாக்குனாங்க. ஒன்று soft Hindutva versus Christian Muslim consolidation, பாஜக மையமாக வச்சு. இன்னொன்று பாமக வர்சஸ் ஆன்டி pmk நான் வன்னியர்ஸ்ன்னு அது ஒரு அது உருவாச்சு. வன்னியர் ஓட்டு அந்நியருக்கு இல்லை, அந்நியர் ஓட்டு வன்னியருக்கு இல்லைங்கிறது ஐம்பத்தி ரெண்டுலேயே உருவான ஒரு கோஷம்தான்.
அதோட விளைவு வந்து இன்னைக்கு விக்கிரவாண்டியில் எதிரொலிக்குது. eddapadi palanisamy அதிமுக ஓட்டு நாம் தமிழருக்கு போனால் எதிர்காலத்தில் நாம் தமிழர் நம்ம கூட கூட்டணிக்கு வரமாட்டாங்களாங்கிற எதிர்பார்த்து பார்ப்பு எடப்பாடி பழனிசாமிக்கும் அவர் தரப்புக்கும் இருந்தது. ராவணன் வந்து நாம் தமிழர் பிரதிநிதியாக அதிமுகவின் சட்டமன்றத்துக்கான போராட்டத்துக்கு போனார். நாம் தமிழர் பொறுத்தவரை நல்ல நல்ல நகர்வு. ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் சீமான் லீடர்ஷிப்புக்கு அது பலன் கொடுக்கும். இன்றைக்கி பலன் கொடுக்கல, இருபத்தாறில் சீமான் லீடர்ஷிப்புக்கு அது பலன் கொடுக்கும். எடப்பாடியை மீறியே பலன் கொடுக்கும்னு நான் கருதுறேன். எடப்பாடியை மீறி தான் எட்டு புள்ளி ரெண்டு சதவீதம் seeman எடுத்திருக்காரு. ஜெயலலிதாவுக்கு ரெட்டலை மீறி ஒரு சதவீதம் தான் எடுத்தார். எடப்பாடிக்கு ஈர்ப்பு சக்தி இல்லை, ரெண்டு ஜாதி மட்டுமே அங்கே பெனிஃபிஷரி காஸ்ட்டாக இருக்குது, மற்ற ஜாதிகளுக்கு அங்கே ஒன்றும் இல்லைன்னு சொல்லும்போது பலனளிக்காத சமூகங்களில் பறையர், செங்குந்தர், வண்ணார், நாவிதர் போன்ற சமூகங்கள் தான் சீமானை ஆதரிக்காங்க. இந்த போலரைசேஷன் நடக்கக்கூடிய விக்கிரவாண்டி களத்தில் நான் வன்னியர்கள் ஓட்டு அப்படியே உதயசூரியனுக்கு போயிட்டு, இன்னும் சொல்லப்போனால் seeman நல்ல ஓட்டு இருந்த இடத்துலையும் கொஞ்சம் வாக்கை இழந்துட்டார். ஸோ போலரைசேஷனில் இருந்த ஓட்டையும் கொஞ்சம் இழந்திருக்கார். ஒட்டு மொத்தமாக கூட்டிட்டார், அது அவருக்கு ப்ளஸ்ஸு. அது அவர் கடைசி டைமில் காட்ஸ் கிரேஸ் தப்பிட்டார். இந்த சுச்சுவேஷன் வந்து தெள்ள தெளிவாக ஒன்றை காட்டுது. எடப்பாடிக்கு ஓட் டிரான்ஸ்ஃபரிங் கெப்பாசிட்டி இல்லை, ஓட் கண்ட்ரோலிங் கெப்பாசிட்டி இல்லை. அவர் புறக்கணிப்புன்னு சொன்னும் போலிங் ஜாஸ்தி ஜாஸ்தி ஆயிட்டு. இந்தியா கூட்டணி என்டிஏன்னு வட தமிழக அரசியல் களம் போயிட்டுருக்குது. என்டிஏ வட தமிழகத்தில் ரொம்ப கீழே. இன்னும் சொல்லப்போனால் அதிமுக வெரி ஸ்ட்ராங். அப்படி இருந்தும் அந்த கோட்டை விட்டுட்டார். அவர் ஓட்டு நாம் தமிழர் சீமானுக்கு விழலை. அதுதான் அந்த இடத்துல எனக்கு தெரியும், ஏற்கனவே நான் தெரியும். எங்கேயாவது இது சம்மந்தமாக நான் பேசியிருக்கேனா? போலரைசேஷனுங்கிறத தாண்டி யார்கிட்டையாவது எங்கேயாவது நான் பேசியிருக்கேனா? seeman என் சகோதரர் தான், அவரோட வெல்விஷர் தான். கருத்தியல் வேறுபாடு இருந்தாலும் அவரை கில்லிங்கின் சைலன்ஸ் பண்ணும்போதும் அவருக்கு எதிராக பலரும் வன்மத்தோடு பேசும்போதும் நான் உள்ளே புகுந்து அவருக்கான நியாயத்தை நான் சொல்ல தவற மாட்டேன். அதுக்கு தயங்குறதெல்லாம் கிடையாது, வெளிப்படை தான் எல்லாம் நம்மக்கிட்ட. அப்படி இருக்கும்போது நான் விக்கிரவாண்டியில் வந்து சீமானுக்கு வாக்கு சதவீதமோ அது இது எந்த வேலையோ நான் பதிவு பண்ணலை. கடைசியாக கூட நான் பதிவு பண்ணலைங்கிறத கூட நான் பதிவு பண்ணியிருந்தேன். போலரைசேஷன் தான் நமக்கு தெரியும். ஸோ போலரைசேஷன் நடந்திருக்குது. இந்த போலரைசேஷன் வட தமிழகத்தில் இப்படி இருக்கும்போது சீமானே திணறாரு. பட் சீமானுக்கு ப்ளஸ் தான். ஏன்னா போலரைசேஷன் நடக்கக்கூடிய கன்னியாகுமரியில் தமிழ்நாட்டிலே அவருக்கு வந்து முன் முன்ன எடுத்ததோட வாக்கு குறைஞ்ச ஒரு இடம் கன்னியாகுமரி தான். ஹிமலிருந்து எத்தனையோ பிரச்சனைகள்லேருந்து மக்கள் மத்தியில் கூறாடி பெரும் கூட்டத்தை காட்டி அவர் அங்கே களமாடுறாரு. ஆனால் போலரைசேஷனில் அவர் அங்கே சிக்கிக்கிடுறாரு. அதே மாதிரி போலரைசேஷனில் அவர் வந்து வட தமிழகத்திலும் தென் தமிழகத்தில் பத்து சதவீதம் எல்லாம் எடுக்கக்கூடியவர், மேற்கே எட்டு எடுக்கக்கூடியவர், வட தமிழகத்தில் அஞ்சு சதவீதம் தான் எடுத்தார். விக்கிரவாண்டியும் அப்படிப்பட்ட ஒரு களம் தான் அவருக்கு. ஸோ இந்த போலரைசேஷனுக்கு இடையில் அவர் இந்த வாக்கை வந்தது சீமானுக்கு அது பெருமைக்குரிய வாக்கு தான். கூடுனதே சீமானுக்கு ப்ளஸ் தான். ஆனால் seeman என்ன பண்ணியிருக்கணும்னா, அந்த ஆரம்ப கட்டத்திலே பலன் நிரூபிக்காத vijay, அஜித்து, சசி இவங்களுக்கெல்லாம் வாக்கு கிடையாது. அவங்க கையிலே இல்லாத வாக்கை அவங்க எப்படி டிரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க? விஜய்க்கு மேலே அபிமானம் உள்ள கிறிஸ்தவர்கள் திமுக காங்கிரஸுக்கு ஓட்டராக இருக்காங்க. vijay மேலே அபிமானமாக இருக்கிறாங்க. Joseph vijay மேலே அபிமானம் இருக்குது அவங்களுக்கு. நான் சோ ஜோசப் விஜய்ங்கிறது தப்பு இல்லை, அது அவருக்கு பலம்தான். அவங்க அவர் மேலே அவங்க அவங்க அனுதாபமாக இருக்கிறாங்க. ஆனால் வாக்கை வந்து திமுக காங்கிரஸ் போட்டு போடுறாங்க. இப்படிப்பட்ட vijay எப்படி ஓட்டை டிரான்ஸ்ஃபர் பண்ணிட முடியும்? இப்போ நீங்கள் ramadoss ஒரு கூட்டணியில் போனால் ஒன் இயர் ஓட்டை டிரான்ஸ்ஃபர் பண்ணுவார், thirumavalavan பறையர் ஓட்டை டிரான்ஸ்ஃபர் பண்ணுவார். அந்த ஓட்டை அவங்க நிரூபிச்சிருக்காங்க ஏதோ ஒரு வகையில். நிரூபிக்காத ஓட்டை ஒருத்தர் எப்படி டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியும்? அதனால தான் Deepa Jayakumar zero percentage, Vijay zero percentage, Sasikala அம்மையார் ஜீரோ பர்சன்டேஜ் நான் சொல்கிறேன். நிரூபிக்கலை வாக்குங்கிறதான் அங்கே கான்செப்ட்டு. அதே மாதிரி போலரைசேஷன் நடக்கும்போது எடப்பாடி பழனிசாமியாலையும் அதிமுக வாக்காளர் மத்தியில் ஜெயலலிதா மாதிரி கண்ட்ரோல் இல்லை. ஜெயலலிதா பாய்க்காட் சொல்லும்போது பத்து சதவீதம் பதினஞ்சு சதவீதம் வாக்குகள்லாம் பதிவாகாமல் இருந்தது. எடப்பாடி பண்ணும்போது முன்னோட அதிக ஓட்டு பதிவாயிட்டு. இன்னொன்று, எடப்பாடி நினச்ச மாதிரி தேசிய ஜனநாயக கூட்டணி பலகீனம் அடையாமல் பலப்பட்டுட்டு இவருக்கு ஓட்டு போட்ட பன்னியர் வன்னியர்கள் இவரே மீறி ராமதாஸுக்கு போட்டுட்டாங்க மாம்பழத்துக்கு. இவருக்கு போட்டியிட்ட கொஞ்சம் பிரஜாதிகள் இவரே மீறி திமுகவுக்கு அணிக்கு போட்டுட்டாங்க. seeman கடைசியில் சீன மூங்கில் மாதிரி வளருவேன், முப்பத்தாறு லட்சத்தை எழுபத்தி ரெண்டு லட்சம் ஆக்குவோன்னு தைரியமாக போல்டாக நின்னனால தான் நிற்கிறாயா ஒருத்தன் கூட்டணியாக தனிச்சே நிற்கிறாயா, அவனை ஆதரிப்போம், அதுக்கே ஆதரிப்போம்னு அவனை மக்கள் ஆதரிச்சாங்க, அவரை மக்கள் ஆதரிச்சாங்க. இந்த இடம் சீமானுக்கு வந்து ஒரு சின்ன படிப்பினை படிப்பினை பிறகு இப்போ seeman தெளிவாயிட்டார். எம்ஜிஆரை நம்பியோ ஜெயலலிதாவை நம்பியோ ரெட்டையில நம்பியோ ஓட்டு இல்லை. அப்படின்னா முப்பத்தெட்டு சதவீதம் சேலத்தில் எடுத்த அதிமுக ஏன் எட்டு சதவீதம் நெல்லையில் எடுக்குது? அதே எம்ஜிஆர், அதே ஜெயலலிதா, அதே ரெட்டையில தான். இங்கே வன்னியருக்கு பலனளிக்கக்கூடிய கட்சி வன்னியருக்கு முக்குலத்தோருக்கோ நாடாருக்கோ கள்ளருக்கோ மறவருக்கோ அகமுடையாருக்கோ முத்தேரியருக்கோ யாதவருக்கோ கொங்கு வேளாருக்கோ கொடுக்காத பெருமையை வன்னியருக்கு கொடுத்தாரியா eddapadi palanisamy, நம்ம ஜாதிக்கு தனி பெருமையை கொடுத்தாரியான்னு அந்த மக்கள் ஓட்ட போட்டான். சேர சோழ பாண்டியர் தென்னிந்தியாவை ஆண்ட அரச மரபினர்னு புரட்சி தலைவி ஜெயலலிதா அம்மையார் சொல்கிறத எடப்பாடி சொல்றதுக்கு ஏன் நா கூசுதுன்னு நாடார்கள் வந்து டீப் சவுத்தில் எதிராக போயிட்டான். ஸோ இங்கே ஜாதிய கூறுகள் தெள்ள தெளிவாட்டே இருக்குது. நீங்கள் எம்ஜிஆருக்கு ஓட்டு ஒரே சீராக தான் தமிழ்நாட்டுக்குள்ளே இருந்தது, ஜெயலலிதா ஓட்டு ஒரே சீராக தான் தமிழ்நாட்டில் இருந்தது. அப்படியே வித்தியாசம்னாலும் ஒரு அஞ்சு சதவீதம் வித்தியாசமாக இருக்கும்.
பார்ப்போம் சார். உங்களுடைய நேரத்திற்கும் கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி.
நன்றி.